Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? 25ஆம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் 29ஆம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மகர ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி எதுலையுமே பாருங்க தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. தைரிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில யாரு உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் மகர ராசி கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் மகரத்துடைய சிம்பிள். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன். தமிழ் மாசத்துல முதல் மாசம் எதுனா சித்திரை மாசம்தான். அப்ப அந்த சித்திரை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில மந்திரி பலன் பார்க்கிறோம்.
இந்த மந்திரி பலன் பேசணும்னா ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்துல இப்ப எதுவும் ஜாதகத்துல எதுவும் திசா புத்தி மாறுதான்னு பாருங்க. ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல ஏதாச்சும் கிரகங்கள் இந்த மாசத்துல திசா புத்தி வேற எதுவும் கிரகம் வந்து திசை நடத்துதா இல்ல புத்தி நடத்துதா பாருங்க. நம்ம ஏன் மந்திரி பலன் தொடர்ச்சியா எல்லா வீடியோலையும் ஏன் பொது பலனை பாருங்கன்னு சொல்றோம், இதுதான் காரணம். திசைகள் புத்திகள் உங்களுடைய விதி ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு மாறும்பொழுது இங்க எல்லா பலனும் மாறப்படும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குற காரணம். இப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா 100க்கு 80% உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அடுத்துதான் இந்த கோச்சார கிரகம். 20% கோச்சார கிரகம் வேலை செய்யும் பாருங்க. அப்ப இந்த மாசம் பாருங்க, சித்திரை மாசத்துல பாருங்க, உங்களுக்கு கிரகமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோல கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்ப்போம். உங்க ராசிலேருந்து பாருங்க, 3ஆம் பாவத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. மீன ராசியில 3ஆம் பாவத்துல. 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சூரிய பகவான் உச்சத்துல இருக்கிறார். சூரிய பகவான் உச்சத்துல. 5ஆம் இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில இந்த மாசம் கடைசி வரை இருப்பார். அப்புறம் அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்ப கெட்ட பாவகத்துல எந்த ஒரு கிரகம் இல்லை தானே உங்களுக்கு? இல்ல, எந்த ஒரு இதுலயும் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்பதான் கொஞ்சம் நல்ல ஒரு நிம்மதியான வரக்கூடிய தருணம் இந்த சித்திரை மாசம். யாருக்கு? மகரத்துக்கு முதல் மாசம் ஏழரை சனி முடிஞ்சு வருஷத்துல வரக்கூடிய முதல் மாசம் உங்களுடைய நல்ல ஒரு மாசமாக இந்த முதல் மாசம் உங்களுக்கு இருக்குது. நல்ல விஷயமாக நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் உங்களுக்கு இருக்கும். நம்ம எடுத்துக்கணும். ஏழரை சனி நிறைய பேருக்கு அது சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலனை கொடுத்துருப்பார். நல்லவராக இருந்தா நல்லவர், நல்ல பலன், கெட்டதா இருந்தா கெட்ட பலன். கேட்டு பாருங்க. மகர ராசியை 2ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். இப்ப 3ஆம் வெற்றி ஸ்தானத்துக்கு போயிட்டார் உங்க சனி பகவான். அது மட்டும் இல்லாம இதுல பாருங்க, சுக்கிர பகவான் வக்ரமா இருந்தாரு, புதன் பகவான் வக்ரமாக இருந்தாரு. இப்ப எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சித்திரை மாசம் பிறந்தோன்னா எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்ப வக்ர நிவர்த்தி ஆனா நிறைய நல்ல பலனை கொடுத்துதான் ஆகணும். இதுதான் அமைப்பு. ஏன்னா 6ஆம் இடம் வக்ரமா இருந்தா என்ன வரும்னா கடன் வரும், பகை வரும், பிரச்சனை வரும், பம்பு வரும், வழக்கு வரும், தந்தையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும், தாயுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ, ஒரு பிரச்சனை, ஒரு மனக்குழப்பத்துக்கு எத்தனை பேர் போனாங்க மகர ராசியை கேளுங்க. இந்த 2 மாசம் மட்டும் நான் சொல்றது, 2 மாசம் பேக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு மட்டும் இருக்கும் மட்டும் கேளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் 2 வருஷமா இருந்தாரே, எவருக்கு பொருளாதாரத்துல நிறைய கஷ்டத்தை கொடுத்தார் கேட்டு பாருங்க மகர ராசியை, ஆமான்னு சொல்லுவாங்க.
நண்பர்கள் எதிரி, மனைவி எதிரி, கணவன் எதிரி, பிரச்சனை, இது மாதிரி ஒரு மனக்குழப்பம், எல்லாமே தடுமாற்றம், பண பிரச்சனை, எல்லாமே சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள், எல்லா பிரச்சனையும் பார்த்தது அதிகமாக மகர ராசி. யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், இனிமே எப்படி நம்ம குடும்பத்தை எடுத்து கொண்டு போங்கிற மைண்ட் செட்டிங் சூப்பரா இருக்கும். சனி பகவான் அவ்வளவு வித்தையை கத்துக் கொடுத்து போயிட்டார் மகர ராசி. கேட்டு பாருங்களேன், மகர ராசி 2.5 வருஷம் எவ்வளவு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிச்சு. சனி பகவான் எப்படி அனுபவத்தை உங்களுக்கு பாடமா புகட்டினார் கேளுங்க. ஆமா ஆமா, அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு தொடைகள், அவ்வளவு பிரச்சனைகள், படிப்பு கல்வி எல்லாத்துலயும் ஒரு மன வருத்தங்கள். இது மாதிரி நிறைய பேர் மகர ராசிக்காரங்க பார்த்தாங்களா பார்க்கலையா? யார் ஜாதக தசாபுத்தி சரியா இல்லையா பார்த்துருக்கணும், நடந்திருக்கணும், நடந்திருக்கும். அதுக்கான பலன் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த யாரு? மகர ராசி. இது எல்லாமே இப்ப மாறும். மகரத்தை பொறுத்தவரை எல்லாமே மாறும், டோட்டலா மாறும், உங்க வாழ்க்கையே மாறும். வாழ்க்கையில நிறைய விஷயம் நல்லது நடக்கக்கூடிய காலம் தான் இந்த சித்திரை மாத பலன். கெட்ட பலனை சொல்லக்கூடாது ராஜா, இனிமே நல்ல பலன் வந்துருச்சு ராஜா. தைரியத்தை மட்டும் விடக்கூடாது மகர ராசி. நீங்க கோழைகள் கிடையாது, வீரன். ஏன்னா உங்க ராசியில யாரு உச்சமா இருக்கு? செவ்வாய். இப்ப நீங்க தைரியம் உங்களுக்கு இருந்தா எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா லாப வருமானம் சரியா இல்லை, குடும்பத்தை ஒரு சஞ்சலம், ஒரு பணத்துல சஞ்சலம், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனைய பார்த்தது யாருங்க? நீங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை நீங்க வாழக்கூடிய நேரம் வரும். நிறைய பேருக்கு நான் சொல்றேன், நிறைய பேருக்கு. ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்து 3 மாசம் உங்களை படுத்தி விட்டார். பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டம், பெருங்கொண்ட பணத்தை செலவு பண்ணி விட்டீங்க. ஏதோ ஒரு சில ஒரு சரியான ஒரு அனுகூலம் வாழ்க்கையில நடக்கல. இனிமே நடக்குமா? நடக்காது. இனிமே நடக்கணும். நடத்தி காட்டுனாதான் உங்க வேலையா இருக்கணும். இனிமே துன்பத்தை தூக்கி வீசுங்க, இன்பத்துக்குள்ள வாங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும், எல்லாமே வெற்றியா இருக்கும். மகர ராசி வேலை கிடைக்குமா? கிடைக்காது. சூப்பர் வேலை, நல்ல அனுகூலமான வேலை. 23 அதிகப்பறம் வெளியில தூரத்துல வேலை கிடைக்கும். கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கணும். வேலை ப்ரொமோஷன் எத்தனை பேர் மட்டும் வரும் மட்டும் பாருங்க. எதனால சொல்றீங்க ப்ரமோஷனுக்கு ஏன் சொல்றீங்க? புதன் 4ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் வரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இங்கே வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, எங்கேயாலும் லோன் கேளுங்க, லோன் கேளுங்க. வீட்டு லோன் கேட்குறீங்களா? கேளுங்க. இல்லை தொழிலுக்காண்டி லோன் கேட்கல, எல்லாமே லோன் சாங்ஷன் ஆகும். இனிமே அரசாங்கம் மூலமா உதவிகள் நிறைய கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சக்சஸ் ஆகும் மகரத்துக்கு மட்டும். கேந்திரத்துல சூரியன் 4ஆம் இடத்துல. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இப்ப சொத்தை விற்கலாங்க. அந்த வில்லங்க அந்த சரியாகி சொத்தை வித்து உங்களுக்கு இடம் முடியும், பூமி, காசு பணம் வருங்க. நம்பி சொல்லுவாங்க நான். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. நடக்காத திருமணோட பேசி இப்ப சித்திரை மாசம் பேசி வைகாசி மாசம் கண்டிப்பா நடக்குங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வருங்க. கவலையே படக்கூடாது. யாரு? நீங்க தான்.
மேசராசிக்காரங்க, அதாவது இந்த மகர ராசிக்காரங்க தைரியத்தை விடாம சூப்பரா பயணிங்க, சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. மகரத்துக்கு நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கு. 4ஆம் இடத்து சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை படிக்கக்கூடிய மாணவ கொடுப்பார். அரசாங்க வேலையை நிறைய பேருக்கு தேடி கமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எடுக்கக்கூடிய முயற்சி, சகோதர சகோதரர் எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக வழக்கு சரி நல்லா சரியாகும். அதே மாதிரி வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம் அப்படிங்கிற அமைப்பு அதிகமா இருக்கு. திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு மட்டும் அடிக்க மட்டும் பாருங்க இந்த மாசத்துல, சித்திரை மாசத்துல. 5ஆம் இடத்து குரு சுக்கிரன் வக்ர நிவர்த்தி. ஆனாலும் இந்த குருவும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இப்பதான் உங்களுக்கு நல்லபடியா வேலை செய்யும். அதனால அந்த யோகம் பயங்கரமா இருக்கும், லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், மருத்துவம் நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த நீர் சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், உணவு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி ஒரு விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. நிறைய பேருக்கு அந்த மகரத்துல பிறந்தவங்க. நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் கண்டிப்பா இருக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதாச்சும் ஒரு இடம் மாற்றமோ தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு மாத்த போறாரு, நல்லபடியா வரப்போது பார்த்துக்கணும். ஆனா சுப செலவு சுபகாரியம் சதர்ஷம் நடக்கும், ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு தன்மானம் வரும், எல்லாமே தேடி வரும். நிறைய பேர் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஒரு இடத்த மாத்தணும், தொழிலை மாத்தணும், உத்தியோகம் மாத்தணும், மாத்திக்குங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலம் நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். நீங்க அரசாங்கத்துக்குள்ள போகணும், அவ்வளவுதான். குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உத்தராணத்தில் பிறந்தவங்க, அடுத்து திருவோணத்தில் பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். மனைவி கணவன் ஒற்றுமை ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், டீச்சிங் லைன் நல்லா இருக்கும், உணவுத்துறை நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். அது மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்லா ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் இப்போ தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், கற்பனை எல்லாமே நிஜமாகும். நீங்க போகக்கூடிய பதை ஒரு சிங்கமான பதையை கண்டிப்பா அமையும். இனிமேல் தைரியம் பயணிங்க திருவோணத்தில் பிறந்தவங்க மட்டும். அடுத்து அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, வாழ்க்கையே நொந்து போயிட்டீங்க. இடத்துல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, காசு பணத்துல பிரச்சனை, இல்லை எல்லா பொருளாதார பிரச்சனை. எவ்வளவு ஒரு கஷ்டம் தான் நீங்க தாங்குறது. அவ்வளவு கஷ்டத்தை தாங்க இனிமே கஷ்டமே வராது. வீடு, இடம், பூமி, லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர்ப்பு எல்லாமே தேடி வருது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு, நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே நம்பி இருக்கு. நீங்க கவலைப்படாம பயணிங்க.
இனிமே எந்த ஒரு தடையும் வராது. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். இந்த அவிட்டரசில பிறந்த ஒரு அற்புதமான ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு இருக்குது. கவலையே படாதீங்க. இனிமேதான் நல்ல நேரம் உங்களுக்கு பிறக்குது பார்த்துங்க. எந்த காரியத்திலும் தைரியமா இருங்க. உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். உங்களுடைய துன்பங்கள் இனிமே துடைக்கப்படும், இன்பங்களாக வாழ்க்கையில வரும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப தைரியமாய் தைரியத்திலிருந்து ஒரு மனக்குழப்பத்தை போய் ரொம்ப சஞ்சலம் ஆகிட்டீங்க. இனிமே ஆக மாட்டீங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பார்த்துங்க. வரக்கூடிய மகர ராசிக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் ஒரு சிறப்பான ஒரு மாதம், ஒரு பொறுப்பான மாதம், ஒரு பயங்கரமான ராஜயோக மாதமாகவே அமைகிறது.